ஒவ்வொரு இதுக்கும் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் எடுத்துக்கிட்டு தான் பேசணும், ரைட்? இப்போ வந்து ஒரு இது இருக்கு. இப்போ வந்து ஒ- ஒருத்தவங்க பேசுறாங்க. இப்போ மரியான்னு ஒருத்தவங்க பேசுறாங்க, டாம்னு ஒருத்தவங்க பேசுவாங்க. இதை ஒருத்தவங்க பேசணும், இதை இன்னொருத்தவங்க பேசணும். எங்கேருந்து பிக் பண்ணணும்னா இங்கேருந்து ஆன்சர் பிக் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் இது நான் ஹெல்ப் பண்றேன் எப்படி பேசுறது அப்படின்னு. I will I will actually ஒரு மாக் செஷன் மாதிரி இப்போ பண்ணுவோம். இப்போ வாலண்டியர் யார் வர்றா? ஃபர்ஸ்ட் இருக்கு வாலண்டியர் யார் வர்றா? ஒன்றும் இல்லை, இது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், கஷ்டமாலாம் இருக்காது எதுவும். ஆஹ் ஆனா அஹ் இந்த இதுல ஏபிசிடிஇஎஃப்ல இருந்து பிக் பண்ணி நம்ம பேசுவோம். நீங்க பேசுறப்ப நார்மல் Conversation மாதிரியே நீங்க பேசலாம். இப்ப பாருங்க, Hello Tom, this is Maria. இப்ப மரியா டாம், டாம் வந்து ஏதோ ஒரு பார்ட்டி கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். பார்ட்டி கொடுத்துருக்காரு. மரியா அந்த பார்ட்டி அட்டன் பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்துல ஏதோ நடந்திருக்கு, அதை பத்தி அவங்க பேசுறாங்க. So Maria, hello Tom, this is Maria. இது வந்து ஃபோன்ல தான் அவங்க பேசுறாங்க. டாம் டாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு மட்டும் ஒரே ஒரே ஒரு ஆன்சர் சாம்பிள் கொடுத்துருக்காங்க ஈல. Hi Maria, how are you? இப்போ யாராவது ஒருத்தவங்க இது பண்ண முடியுமா? யாராவது அஹ், நீங்க படிங்க, இதை படிங்க, நான் அதுக்குரிய இதை சொல்றேன். மரியாவா இருக்கிறதா நீங்க படிக்க தான் போறீங்க, இதை கண்டுபிடிக்க போறது இல்லை.
Fine.
Try பண்றீங்களா?
Fine. Thank you for the party last night. I had a great time.
Good, I am glad you enjoyed it. இது பாருங்க, good, I am glad you enjoyed it. Thank you for the party last நைட்னு சொன்னீங்க. I had a great time. நான் வந்து ஹெச்ல இருந்து எடுக்கிறேன் எடுக்கிறேன் Good, I am glad you enjoyed it.
Okay.
நீங்க உடனே இது இது கேட்கலாம் நீங்க அப்புறம்.
Uh, Tom, did I leave my coat at your house last night?
Well, uh, two people left their coats behind. What color is yours? Well, two people left their coats behind. What color is yours?
It is green with a black color.
It is a beautiful coat, isn't it? It's a beautiful coat, isn't it?
I am going to work now. Can I come and uh, get it this evening?
You will have to come before seven fifteen. I am going out then. You will have to come before seven fifteen. I am going out then.
I will come at six thirty.
All right. Uh, see you later.
Okay, goodbye.
That's all. I uh, இப்போ இதுல கரெக்டா சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நல்லா பாருங்க. உம், அந்த இ ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டாங்க. Hi Maria, how are you, அது எக்ஸாம்பிளுக்கு யூஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, ஏ யூஸ் பண்ணியிருக்கோம் நம்ம, பி யூஸ் பண்ணியிருக்கோம், சி யூஸ் பண்ணியிருக்கோம், டி யூஸ் பண்ணல பாருங்க.
D Use பண்ணல பாருங்க.
One.
What time is it use பண்ணல பாருங்க. ஸோ அடுத்தது பாருங்க. Hi Maria, how are you use பண்ணோம். All right, see you later. It's a beautiful coat. Good, I am glad you enjoyed it. ஒரு இது வந்து ஆல்ரெடி ஆன்சர் பண்ணியிருக்காங்க, ஒரு இது எக்ஸ்ட்ரா இருக்கு. அதை நம்ம பார்த்துக்கணும். இப் நீங்க வந்து நார்மலா ஒரு கான்வர்சேஷனை கொண்டு வரலாம் இல்லைங்களா? ரொம்ப இப்ப பாருங்க, Hello Tom, this is Maria. அப்ப அப்பதான் அவங்க வந்து சொல்றாங்க, Hi Maria, how are you? Fine, thank you for the party last night. I had a great time. Good, I am glad you enjoyed it. Tom, did I leave my coat at your house last night? Well, two people left their coats behind. What color is yours? It's green with a black color. இப்போ வந்து it is a beautiful coat, isn't இட்னு அதை பத்தி கேட்குறப்ப isn't இட்னு உடனே அவர் வந்து கட் பண்ணி சொல்றாரு, I am going to work now, can I come and get this கேட்குறாரு. You will have to come before seven fifteen அப்படிங்கிறது அவங்களோட. I am going out then. அப்போ வந்து I will come at six தேர்ட்டின்னு அவர் சொல்றாரு. All right, good bye அப்படிங்கிறாங்க. இவ்வளவுதான் இந்த கான்வர்சேஷன். ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கு, what time is இட்னு, இன்னொன்று ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் இன்னொரு கான்வர்சேஷன் வரப்போகுது. யாரு வந்து இது மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு கான்வர்சேஷனை பேசுறது ஈஸி, ரைட்? ஆனா எடுத்து ஆன்சர் பண்ண போறது யாரு?
Yes.
ரெண்டு பேர் எனக்கு வேணுமே, ரெண்டு பேர் வேணும். டைம் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஸ்க்ரீன்ல போட்டதுக்கு ராஜா சார் ரைஸ் பண்றீங்க, நீங்க பேசுவீங்களா? பேசுவீங்க.
Sir, I will try, sir.
All right, here is what it is. சிமிலரா இருக்கும், ஆனா கான்டெக்ஸ்ட் வேறையா இருக்கும். Look at this. What does David say? இப்போ நீங்க என்ன, நீங்க கேள்வி கேட்குறீங்களா இல்ல டேஷ் ஃபில் பண்றீங்களா?
Sir, I will try, sir.
நீங்க ஆன்சர் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? நீங்க ஆன்சர் பண்ணிக்கலாம்.
Okay, sir, நான் ஆன்சர் பண்றேன்.
சரிங்க, வெரி குட். டேஷை ஃபில் பண்ண போறீங்க. What does David say to Walter? Question கேட்க போறது யாருங்க? அவங்க சுமதி மேம் ஆன்சர் பண்றாங்க. கொஸ்டின் கேட்கணுமே யாரு? அது ரொம்ப ஈஸி கொஸ்டின் கேட்கறது, அப்படியே படிக்க வேண்டியதுதான்.
நான் கேட்குறேன் sir.
Very good. Kavitha ma'am question கேட்குறாங்க, அவங்க வந்து சுமதி மேம் வந்து ஆன்சர் பண்றாங்க. கொஞ்சம் டைம் அவங்களுக்கு கொடுக்க போறேன், ஒரு ஒன் மினிட் அது மாதிரி கொடுப்பேன், அதுக்கு மேல கொடுக்க மாட்டேன். நீங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் இதுல வந்து what does David say to Walter? வால்டர்ட்ட waiter வெயிட்டர்ட்ட வந்து டேவிட் என்ன சொல்றாரு அப்படிங்கிறது இங்கதான் ஸ்டார்ட் பண்றோம். We are starting now. நீங்க ஒன்ஸ் சுமதி மேம் ரெடின்னதுக்கு அப்புறம் ரெடின்னதுக்கு அப்புறம் அவங்க கேட்பாங்க, கவிதா மேம் கேள்வி கேட்பாங்க. நான் ஃபுல்லாவே வெயிட்டர் டேவிட்குள்ள கான்வர்சேஷனை ஃபுல்லாவே வச்சிருக்கேன், நல்லா பாத்துக்கங்க, ஃபுல்லாவே வச்சிருக்கேன். கவிதா மேம் தான் வந்து waiter. Good evening sir, how can I help யூன்னு கேட்க போறாங்க. அந்த டேவிட் தான் வந்து சுமதி மேம்.
Can I start?
ஏ இருங்க இருங்க, சுமதி மேம் தான் சொல்றாங்க.
Okay, sir.
ஓரளவு மேனேஜ் பண்ணிடலாம் இல்லைங்களா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
Okay.
Okay Kavitha ma'am start பண்ணுங்க. ஸ்லோவாவே பேசுங்க, ஆனா அழுத்தமா பேசுங்க, வால்யூமா பேசுங்க.
Okay. Good evening, sir. How can I help you?
Good evening. I would like a table for one.
Certainly, sir. This this one by one window. This this one by
This one by the window. ம் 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 ம்
Yes, that's fine.
and what would what would you like to eat?
I think I will have the pizza.
Uh, spaghetti with meat and tomato sauce is very nice.
One second, one second, sir. Can you bring me the menu, please?
Menu, please.
Spaghetti with the meat and tomato sauce is very nice. Or these are four cheese pizza.
I think I will have the pizza.
Fine. And would you like to anything with it? Garlic bread or
Nothing more, thanks. Oh, yes, perhaps a green salad.
Thanks.
okay. And to drink?
ரெண்டாவது வாட்டி பண்ணலாம். First முடிங்க, முடிங்க first.
Okay. And to drink?
Have you got mineral water?
Yes, certainly. So that's one four cheese pizza, one green salad, and one mineral water. Thank you, sir.
Great. இப்ப திருப்பி இன்னொரு வாட்டி பண்ணுங்க. கொஞ்சம் சுமதி மேம் கொஞ்சம் ஆன்சர்ல இன்னொரு வாட்டி நல்லா பாத்துக்குங்க. அப்ப
Okay, sir. கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது சார் எனக்கு ஆன்சர்ல.
ரைட், ஒண்ணும் இல்லை, நீங்க time one or two minutes time எடுத்துக்கிட்டே நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
Okay sir.
Question கேட்கறவங்களுக்கு
சொன்ன ஆன்சர் கரெக்டா சார் அது?
இன்னொரு வாட்டி நீங்க பண்ண தப்பா இருக்குது.
Okay sir.
நீங்க எங்க தப்புன்னு நீங்களே பார்த்து இது பண்ணிக்கலாம். நீங்க ஆனா ஆரம்பிங்க, you just get start. நீங்க டைம் எடுக்கிறதுனால எடுத்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த சிக்ஸ்டீன் த்ரூ டுவெண்ட்டி தான், உங்களுக்கு அந்த அஞ்சு தான் பார்க்கணும். ஸோ எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்கும், ஒரு ஆன்சர் ஆல்ரெடி பண்ணியிருப்பாங்க. நீங்க அந்த ஆல்ரெடி பண்ணதை கரெக்டாக பிக் பண்ணிட்டீங்க. ஜீரோக்கு வந்து பி வந்து கரெக்டாக பிக் பண்ணீங்க, வெரி நைஸ். அதுக்கப்புறம் அந்த பியை நீங்க திருப்பி யூஸ் பண்ணக்கூடாது, வேற எதையுமே ஒரு வாட்டி தான் யூஸ் பண்ணணும்.
Okay okay sir.
So, how?
ஆ இப்போ நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. க ரொம்ப க இதா இருக்கப்ப ஏதாவது ஒண்ணு மட்டும் நமக்கு வந்து தப்பாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒண்ணு எக்ஸ்ட்ரா இருக்கும் இல்லைங்களா? அதனால கரெக்டா அந்த இடத்துல பாத்துக்கணும்.
Ah
மினரல் வாட்டர்லாம் கரெக்டா கேட்ச் பண்ணீங்க. கொஞ்சம் ஃபாஸ்டா போன மாதிரி இருந்தது, ஸ்லோ டவுன் பண்ணிக்கலாம். ஸ்லோ டவுன் பண்ண அந்த ரிலாக்ஸ்டா பண்ணாலே கரெக்டா வந்துடும்.
okay sir.
Good evening, sir. How can I help you?
Good evening. I would like a I would like a table for one.
Certainly, sir. This one by the window.
Yes, that's fine.
And what would you like to eat?
Can you bring me the menu, please?
Spaghetti with the meat and the tomato sauce is very nice. Or there is four cheese pizza.
Sir, இதுக்கு what have you got கேட்கணுமா sir?
செவன்டீன்ல தப்பு பண்ண மாதிரி இருக்கு.
What? What?
Sir, what have you got கேட்கணுமா sir? What have you got?
I
இல்ல வாட் இல்ல வேற ஏதாவது சொல்ல முடியுமா? இன்னொன்னு வேற what have you got அப்படிங்கிறது ஒண்ணு.
How much how
I think I
Hmm.
How much is it?
I think I will have a pizza.
I think I will have the pizza வந்து ரொம்ப க்ளோஸா இருக்க வாய்ப்பு இருக்குது.
Nothing more. Uh,
number seventeen நீங்க மெனு வந்து கேட்க முடியாது இல்லையா? What have you got அப்படின்னா அவங்க ஸ்ட்ரைட்டா இதை சொல்லணும்னு இல்லை, அவங்க பீஸா தானே சொல்றாங்க. I think I have the pizza. Seventeen வந்து I think I have the pizza. அதுல தான் அவர் வந்து spaghetti with meat and tomato sauce is very nice or there is a four cheese அந்த பீஸா வந்து
okay.
இல்ல சார், என்ன சாப்பிட விரும்புறீங்கன்னு கேட்கும்போது மெனு கார்டு பார்த்துட்டு சொல்லலாம்ல சார்? அதுக்கு மெனு கார்டு கேட்கலாம்ல சார்?
ஆனா அந்த மெனு கார்டு கொடுத்தாக்க அவங்க வேற ஆன்சர் வெயிட்டர் பண்ணிருப்பாரு. மெனு கார்டு இவங்க கேட்டிருந்தாங்க கேட்டிருந்தா வெயிட்டர் அதை பத்தி சொல்லியிருப்பாரு.
ஓகே ஓகே.
அவர் சொல்லாம பீஸா பத்தி தானே சொல்றாரு.
அதுக்கு எது எக்ஸாக்டா கரெக்டா இருக்கும் sir?
I think I will have the pizza. What would you like to eat கேக்குறப்ப I think I will have the pizza அப்படிங்கிறாரு.
Okay okay.
இல்ல அது வந்து லுக் அட் this, இதுல ஃபோர் சீஸ் பீஸா இருக்குது, இன்னொரு ஒன்று இருக்கு அப்படின்னு கேக்குறப்ப எயிட்டீன் வந்து I think I will have the பீஸான்னு சொன்னீங்கன்னு வச்சுங்க. நம்பர் எயிட்டீன் இ சொன்னீங்கன்னா அப்ப செவன்டீனுக்கு இ யூஸ் பண்ண முடியாது.
Yes sir.
What have you got அப்படிங்கிறது தான் பெட்டரா இருக்கும். Can you bring me the menu இருக்காது. So the answer for seventeen is going to be D.
Okay
Answer for eighteen is going to be E. அப்ப அவர் பீஸா அந்த பீஸான்னு சொல்லி வந்து சூஸ் பண்றாரு.
okay sir.
Fine and would with it garlic or பிரெட்னு சொல்றப்ப number nineteen nothing more thanks, oh yes perhaps a green salad அப்படிங்கிறது ஜி வருது.
Okay
ஓகே Drink அப்படின்னு மினரல் வாட்டருங்கிறாரு.
okay okay.
இப்ப ஆயிடுச்சுங்களா?
Have you got water? Okay sir, okay sir. I understand sir.
ஐயா, ஆ, இது இப்போ ரிடன்டண்டா உள்ளது எக்ஸ்ட்ரா உள்ளது இங்க த்ரோ அவுட் பண்றது எதுங்க? எதை நீங்க யூஸ் பண்ண போறது இல்ல? ஏதோ ஒன்று யூஸ் பண்ண போறது இல்லை. எதை use பண்ண?
How much how much is it use பண்ண போறது?
How much is it? So can you bring me the menu?
Bring me the menu please. அதுவும் யூஸ் பண்ண போறது
பண்ண போறது இல்லை. ரெண்டு எக்ஸ்ட்ரா இருக்குது. ரைட், இப்போ நீங்க இப்ப நீங்க சொல்லலாம். அஹ் கவிதா Start பண்ணுங்க.
Okay sir.
நல்லா நிறுத்தி நிதானமா நல்லா வால்யூமோட பேசணும், ஆனா ஸ்லோவா பேசணும்.
Okay sir.
Yes Kavitha ma'am.
Sir, செவன்டீன்த்துக்கு அப்புறம் உள்ளது நான் படிக்கணுமா வெயிட்டர்?
இல்ல இல்ல ஆரம்பத்துல இருந்தே படிங்க.
Yeah, beginning.
எங்க இருந்து சார்?
பிகினிங்ல இருந்தே படிங்க.
Okay okay. Good evening sir, how can I help you?
Good evening. I would like a table for one.
Certainly sir. This one by the window.
Yes, that's fine.
And what would you like to eat?
What have you got?
இல்ல, I
Spaghetti spaghetti
What have you got?
No, no.
super super correct. Kavitha ma'am
spaghetti spaghetti with meat and tomato sauce is very nice. Or there is four cheese cheese pizza.
I think I will have the pizza.
Fine. And would you like anything with it? Garlic bread or?
Nothing more, thanks. Oh yes, perhaps a green salad.
Okay. And to drink?
Have you got mineral water?
Yes, certainly. So that's one four cheese pizza, one green salad, and one mineral water. Thank you, sir.
super super. இப்ப நீங்க அந்த இந்த ஒரு சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா பண்ணாங்க. அது ரொம்ப க்ளோஸா வந்தது என்னன்னா, what have you got, I can you bring me the menu, அதுதான் ரொம்ப க்ளோஸா இருந்தது. How much is it ஒன்றும் இல்லை, அது ரொம்ப ஈஸியாக தூக்கி போட்டீங்க. Very good, good job, super super, very good.
Thank you, sir.
Start பண்ணதும் ஒரு பெரிய விஷயம் தான். இப்ப சுமதி மேம் இல்லாம வேற யாரும் டேஷை ஃபில் பண்றதுக்கு ரெடியா இருக்கா? அடுத்தது Bhuvaneswari வந்து ஆன்சர் பண்ண போறாங்க.
Sir, I try.
கொஸ்டின் கேட்க போறது யாரு?
Yes, sir.
கொஸ்டின் கேட்க போறது யாரு?
Sir, நான் கேட்கிறேன்.
சூப்பர், ஐயப்பராஜ் சாருங்களா?
ஆ, yes.
All right, I am going to do this. One second, let me set it up. கஷ்டமா இருந்தாலும் don't worry, try to do, try to go for it. All right, there you go.
Okay.
இது நீங்க டைம் எடுத்துக்கலாம். Complete the conversation. What does Ben say to his mother? என்ன வந்து பென் வந்து அவங்க அம்மாட்ட என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது நல்லா பாத்தீங்க. First day at school, right? First day at school இது பண்ணியிருக்காங்க. ஏபிசிடி எஃப்ஜிஹெச்ல டிஐ யூஸ் பண்ணியிருக்காங்க. டி பார்த்துக்கணும், நீங்க டைம் எடுத்துக்கணும். ஆனா கான்வர்சேஷன் கரெக்டா இருக்கணும், ஸ்ட்ராங்கா இருக்கணும். So Ben, did you enjoy back at ஸ்கூல்னு கேட்குறாங்க. Yes, it was fine, we have got some great new teachers அப்படிங்கறத ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் குயிக்கா பாத்துங்க.